வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம J S R Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் நத்தம் ரோட்டில் நம்ம செவன்த் டே ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு ஒரு சூப்பராக வாஸ்து பார்த்து அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன, எந்த டேரெக்ஷனில் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங் ஃபுல்லாகவே அடுத்தடுத்து நிறைய புது வீடுகள் இந்த வாரம் முழுக்க உங்களுக்காக அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டுக்கல்லில் நத்தம் ரோட்டில் நம்ம செவன்த் டே ஸ்கூலுக்கு அப்படியே பேக் சைடு இந்த வீடு வந்து ஒரு வடக்கு பார்த்த திசையில் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் இடத்துல பில்டிங் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் சூப்பராக வடக்கு பார்த்த திசையில் வாஸ்து அருமையாக பார்த்து அட்டகாசமாக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் கார் பார்க்கிங் ஏரியா பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கார் பார்க்கிங் ஏரியா. வெளியில் வந்து பார்த்திங்கன்னா போர்டிகோவில் ஒரு ஒரு காமன் டாய்லெட் கொடுத்துட்றாங்க. வடக்கு பார்த்த திசை அப்படிங்கிறதுனால கரெக்டாக ஈசானிய மூலையில் போரும் நல்லதுன்னு தொட்டியும் அமைச்சு கொடுத்துட்றாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஹாலு ஹால் சைஸு பதினாறுக்கு பதினாறு அப்படிங்கிறதுல ஒரு நல்ல பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் சூப்பராக ஃபால் சீலிங் டிசைன் அட்டகாசமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்த மாதிரி வந்துடும். கிச்சனுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறவே பார்க்குறீங்கன்னா சூப்பராக ஒரு எலிவேஷன் செம்மையாக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்கிற ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். பேங்க் லோன் வேணும்னாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கும். அதே மாதிரி டிவி ஷோகேஸ் வந்து ஒரு சூப்பராக டிசைன் பண்ணி நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்க்க அவ்வளோ லுக்காக இருக்கும். ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தான். ரெண்டு bedroom, kitchen, dining, hall, போர் கார் பார்க்கிங்கோடு வந்துடும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நாலுக்கு ரெண்டு அப்படிங்கிறதுல வெர்டிஃபை டைல்ஸ் தான் மார்போனைட்டில் போட்டிருக்காங்க. சூ நல்லா பிரம்மாண்டமாக சூப்பராக இந்த வீட்டை வந்து நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. ஹாலில் பார்த்திங்கன்னா ஃபால்ஸ் டிசைன் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கிச்சனும் டைனிங்கும் சேர்ந்த மாதிரி வந்துடும். கிச்சனில் பார்த்திங்கன்னா செல்ஃப் நீங்கள் நிறையா வைக்கிற அளவுக்கு திங்ஸ் நிறையா வைக்கிற அளவுக்கு செல்ஃப் நிறையா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட்டும் பார்த்திங்கன்னா எல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் மேடையில் கிரானைட்டில் பண்ணி கொடுத்துருப்பாங்க. வீடு பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. மொத்தம் ரெண்டு பெட்ரூமு. ஒரு பெட்ரூம் சைஸு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிறதுல மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். இன்னொரு பெட்ரூம் பதினொன்றுக்கு எட்டு அப்படிங்கிறதுல ஒரு கெஸ்ட் பெட்ரூம் வந்துடும். ரெண்டு பெட்ரூமுமே அட்டாச்சு பாத்ரூம் வந்தது. இந்த வீடு பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ரெசிடென்ஸ் ஏரியா தான். பக்கத்தில் seventh day school, Soundararaja Vidyalaya school, main ரோடுக்கு ரொம்ப பக்கம். உங்களுக்கு கடைகள்லாம் பக்கம் ரொம்ப இருக்குது. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் பக்கமாக இருக்குது. மெயின் ரோடு நத்த ரோடு மெயின் ரோடாக இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனு ப பக்கம், பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம். அதுவும் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் கோட் பண்ணிக்கிற ரேட்டு. உங்களுக்கு வீடு பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமு பதினாறுக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் வந்துடும். இதுக்கு வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து சவர் எல்லாமே வச்சு கொடுத்துட்றாங்க.
அதுக்கடுத்து பார்க்க போகிறது நம்ம ஒரு கெஸ்ட் பெட்ரூமு. அதனுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றுக்கு எட்டு. அதில் வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. பெயிண்டிங்கெல்லாம் ஏசியன் பெயிண்டிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்டு, டியூப் லைட் எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டுக்கு வந்து ஃபேனு, மோட்ரு மட்டும் நீங்கள் வாங்கிட்டால் போதும். மற்ற எல்லா ஒர்க்குமே அவங்க இப்போ கம்ப்ளீட் பண்ணி வச்சிட்றாங்க. வீடு நாற்பத்தி அஞ்சு லட்சங்கிறது ஃபிக்ஸடு கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சா அப்படின்னா விலையை குறைச்சி பேசிக்கலாம். வீடு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.